Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். First Samuel chapter 22 verse 1 and 2. தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்குள் போனான். அதை அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்தில் போனார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள், கவனிங்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோட கூடிக்கொண்டார்கள். அவன் அவர்களுக்கு தலைவனானான். இந்த பிரகாரமாக ஏறக்குறைய 400 பேர் அவனோடு இருந்தார்கள். சவுலுக்கு தப்பி ஓடி தாவீது அதுல்லாம் கெபிக்குள் போகிறான். ஆனால் அவனோடு சேர்ந்து கொள்கிற கூட்டம் பாருங்கள், பிரயோஜனமற்ற கூட்டம், ஒடுக்கப்பட்ட கூட்டம். அவனோடு சேர்ந்து கொண்ட கூட்டம் பாருங்கள், கடன்பட்ட கூட்டம். அவனோடு சேர்ந்து கொண்ட கூட்டங்கள் பாருங்கள், முறுமுறுக்கிற கூட்டம். ஆரம்பத்தில் இப்படிப்பட்ட 400 பேரோடு தான் தன்னுடைய ராஜரீக ஊழியத்தை அவன் தொடங்கினான். உங்கள் வாழ்க்கையிலே ஆரம்பத்திலே எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது? பின்னாட்களில் யூதா இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். இதை பார்த்தால் தான் அதை பார்க்க முடியும். எதை பார்த்தால் எதை பார்க்க முடியும்? ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லாய் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், முறுமுறுக்கிற ஆட்கள் தான் தாவீதோடு இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஆட்களை வைத்துக்கொண்டு நடத்தி கொண்டு தன் காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிற நிலையை கண்ட தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்து லட்சங்களுக்கு ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த சுச்சுவேஷனை கிராஸ் பண்ணுறீங்க? If you are crossing the tough situation, you will see the blessed situation. கடினமான பாதையை தாண்டி கொண்டிருக்கிறீங்களா? ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை நீங்கள் காணும்படி கர்த்தர் கிருபை தருவார். இன்றைக்கு தாண்டி கொண்டிருக்கிற அந்த கடினமான பாதை நாளைக்கு உங்களுக்கு அது ஆசீர்வாதமான பாதையை மாறும். இன்றைக்கு நீங்கள் தாண்டி கொண்டிருக்கிற போராட்டமான ஒரு பாதை நாளைக்கு மகிமையான பாதையை மாறும். இன்றைக்கு நீங்கள் இதை தாண்டினால் தான் நாளைக்கு அதை காண்பீர்கள். அழகாய் ஒரு வசனம் சொல்கிறது, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தாய், செழிப்பான இடத்தில் உன்னை கொண்டு போய் கர்த்தர் சேர்க்கிறார். தீயை காண வேண்டும், தண்ணீரை கடக்க வேண்டும். ரெண்டையும் கடந்து வருகிறவன் தான் செழிப்பான இடத்தை காண்பான். செழிப்புக்கு முன்பதாக ஒரு தீ இருக்கு, செழிப்புக்கு முன்பதாக ஒரு தண்ணீர் இருக்கு. கடந்து வா மகனே, கடந்து வா மகளே. எந்த கடினமான பாதையை நீ கடந்து வருகிறாயோ, வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். வெட்கப்பட்டு போக மாட்டாய். எந்த கடினமான சூழ்நிலை தாண்டி கொண்டிருக்கிறாய்? இப்படிப்பட்ட சூழ்நிலை தாவீது தாண்டி கடந்து வந்தார். கடந்து வந்த தாவீதுக்கு கர்த்தர் மகிமையான மேலான ஆசீர்வாதத்தை காண செய்தார். உங்கள் வாழ்க்கையிலும் காண செய்வாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறுகிறது, கட்டுகளை உடைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதே இயேசு நாமத்தில் எல்லா நுகத்தடிகள் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். Glory to Jesus. ஹாஸ்பிட்டலைஸ்டோட அட்மிட் ஆகி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நபரை பார்க்கிறேன். கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். Heal in Jesus name. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை என் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிப்பாராக. Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.